திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். திருஞான சம்பந்தருடைய தேவாரம். இவர் பண் செவ்வழியில் திருப்பாதிரிப்புலியூர் தலத்தில் பாடியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப அருமையான பாடல்கள். இதையெல்லாம் பாடுறது கஷ்டம். ஞானசம்பந்தர் போல பாடணும்னு அருணகிரிநாதரே வரம் வாங்கியிருக்கார். ஞானசம்பந்தர் போல நான் தொடை பாடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய பாடல்கள்லாம் சின்ன பிள்ளை இல்லையா, அருமையாக ராகமெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆகையினால் பண்ணு தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு பண்ணு தெரியாது. திருப்பாதிரிப்புலியூர் தலம், பண் செவ்வழி. இது செல்வத்தை கொடுக்கக்கூடிய பாடல் வழி. பதிக எண் நூற்றி இருபத்தி ஒன்று. பாடி பணிவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு எளிமையாக போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா உங்களுக்காக நிறைய பேர் பண்ணோடையும் ராகத்தோடையும் தாளத்தோடையும் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் போய் கேளுங்க. இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு, இதை குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம்.
முன்னே நின்ற
முன்னம் நின்ற முடக்கால் முயற்கு அருள் செய்து நீள் புன்னை நின்று கமழ் பாதிரி புலியூர் உளான் தன்னை நின்று வணங்கும் தனை தவம் இல்லிகள் பின்னை நின்று பிணியாக்கையை பெறுவார்களே.
கொல்லினக்க பகுவாய பேய்கள் குழைந்து ஆடவே முள்இலவம் முது காட்டு உறையும் முதல்வன் இடம் புள்இனங்கள் பயிலும் பாதிரி புலியூர்தனை உள்ள நம்மேல் வினை ஆயின ஒழியுங்களே. மருள் இல் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மேல் பொருள் இல் நல்லார் பயில் பாதிரி புலியூருளான் வெருளின் மானின் பிணை நோக்கல் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே. அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே. போதினாலும் புகையாலும் உய்தே அடியார்கள் தாம் போதினாலும் புகையாலும் உய்த்தே அடியார்கள் தாம் போதினாலே வழிபாடு செய்ய புலியூர்தனுள் ஆதினாலும் அவலம் இலாது அடிகள் மறை ஓதினாலும் இடும் பிச்சை என்றுண்டு உணப்பாலதே. அகம் நல்லார் அமுது ஆக்க உண்டான் அழல் ஐந்தலை நாகம் நல்லார் பரவ நயந்து அங்கு அறை ஆர்த்தவன் போகம் நல்லார் பயிலும் பாதிரி புலியூர்தனுள் பாகம் நல்லாலொடும் நின்ற எம் பரமாட்டியே. மதியம் மொய்த்த கதிர் போல் ஒளி மணல் காணல் வாய் புதிய முத்தம் திகழ் பாதிரி புலியூர் எனும் பதியில் வைக்கப்படும் எந்தை தன் பழம் தொண்டர்கள் குதியும் கொள்வர் விதியும் செய்வர் குழகாகவே. கொங்கு அரவப்படு வண்டு அரை குளிர் காணல் வாய் சங்கு அரவப்பறையின் ஒளி அவை சார்ந்து எழ பொங்கு அரவம் உயர் பாதிரி புலியூர்தனுள் அங்கு அரவம் அறையில் அசைத்தானை அடைமினே.
வீக்கம் எழும் இலங்கைக்கு இறை விலங்கல் இடை ஊக்கம் ஒழிந்து அலற விரலால் இறை ஊன்றினான். பூக்கமழும் புனல் பாதிரி புலியூர்தனை நோக்க மெலிந்து அணுகாவினை நுணுக்குங்களே. அன்னம் தாவும் அணி ஆர் பொழில் மணியார் புன்னை பொன் ஆம் தாது சொறி பாதிரி புலியூர்தனுள் முன்னம் தாவி அடி மூன்று அளந்தவன் நான்முகன் தன்னம் தாள் உற்று உணராதது ஓர் தவ நீதியே. உரிந்து கூரை உருவத்தொடு தெருவத்து இடை திரிந்தின்னும் சிறு நோன்பரும் பெருந்தேரரும் எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே எடுத்து ஏத்துமின் புரிந்து வெண்ணீற்று அண்ணல் பாதிரி புலியூரையே. அந்தன் நல்லாரகன் காழியுள் ஞான சம்பந்தன் நல்லார் பயில் பாதிரி புலியூர்தனுள் சந்த மாலை தமிழ் பத்திவை தரித்தார்கள் மேல் வந்து தீய அடையாமையால் வினை மாயுமே. சந்த மாலை தமிழ் பத்து இவை தரித்தார்கள் மேல் வந்து தீய அடையாமையால் வினை மாயுமே.
வந்து தீயது
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி தோன்றா துணைநாதர், அம்பாள் தோகை நாயகி, பெரிய நாயகி அம்மை.
நாயகி நாயகி அம்மை தோன்றா துணை நாயகி தோன்றா துணை
பார்த்தீங்களா? அவருடைய ஒவ்வொரு வரியும் அழுத்தம் திருத்தமாக இருக்கும். எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர் ஞானசம்பந்தர். சந்த மாலை தமிழ் பத்து இவை தரித்தார்கள், அதாவது பாடினவங்க அவங்க மேலே வந்து தீய வின் அந்த தீய தீய வ வந்து அணை அந்த வினை வந்து அப்படி அப்படி தொடறதுக்கு அடையாமையால் வினை மா அது அப்படி தொடலான்னு வந்தாலே மாஞ்சிடுமா, வினை மாயுமே அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க.
தீ அடையாம அடையாம
எவ்வளோ பொருள் அப்படி கொட்டி குவிச்சிருக்கார். புரியல பாடல், பாடல் புரியலன்னு பாடணும். பாடல் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
மருள் இல் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மேல். அதாவது மருள்னா மருள் நீக்கியார்னு நம்ம அப்பருக்கு திருநாவுக்கரசருக்கு பேர், அவருடைய முதல் பேர்.
எல்லாம்
அதை சொல்கிறார். மருள் இல் நல்லார் அவர் வழிபாடு செய்த இந்த திருப்பாதிரிப்புலியூர் தலத்தில் இருக்கிறவர் வெருளின் மானின் பிணை நோக்கல் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு.
செய்யும்
இந்த ஊரோட அழகெல்லாம் அவ்வளோ அருமையாக சொல்கிறாரு. அன்னம் தாவும் அணி ஆர் பொழில் மணி ஆர் புன்னை பொன் அம் தாது சொறி பாதிரி புலியூர் தனுள் முன்னம் தாவி அடி மூன்று அளந்தவன். இந்த அந்த ஊரில் அன்னம் அணில் அப்படி ம பொழில் அந்த பூஞ்சோலைகள் புன்னை பொன் எல்லாம் அப்படி மண் வளமும் செ செடியும் கொடியும் அப்படி இருக்குது.
அடிங்கிற மாமரம் பொன்னை மரமும்
அந்த இதெல்லாம் இந்த பாதிரி புலியூரில் அதுக்கு முன்னாடியே தாவி அடி மூன்று அளந்தவன் யார்?
அடிமுன் ஆழ்ந்தவன் மகாவதன் மகேஷ்
மகாவிஷ்ணு. அதுக்கப்புறம் நான்முகன் பிரம்மா. தன்னம் தாள் உற்று உணராதது ஓர் தவநிதியே. இவங்கெல்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்காது ஒரு தவநிதியே அப்படின்னு சொல்லி இந்த பாதிரி புலியூரான அப்படி சொல்கிறாரு. உரிந்து கூரை உருவத்தொடு தெருவத்து இடை திரிந்தின்னும் சிறு நோன்பரும் பெருந்தேரரும் எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே எடுத்து ஏத்துமின் புரிந்து வெண்ணீற்று அண்ணல் பாதிரி புலியூரையே.
தேரையாறு
நீங்கள் முனிவர்கள்லாம் பாடியிருக்கிறாங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியவானா.
பாடியிருக்காரு. பாதலை
அந்தன் நல்லார் அகம் காழியுள், அந்தன் நல்லார் அகன் காழியுள் ஞான சம்பந்தன் நல்லார் பயில் பாதிரி புலியூர் தனுள் சந்த மாலை தமிழ் பத்திவை தரித்தார்கள் மேல் வந்து தீய அடையாமையால் வினை மாயுமே.
வினை
இந்த பாடலெல்லாம் பாடினவங்க மேலே தீய வந்து அப்படியே அப்படி தொடலான்னு வந்து அப்படியே மாஞ்சிடுமா. அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. பதினோரு பாடல்கள், நான்கு வரி பாடல்கள், அருமையான செவ்வழி. இதையெல்லாம் பாடினா நம்ம வீட்டில் செல்வம் தழைத்து ஓங்கும், மழை வளம் பெருகும், மண் வளம் பெருகும், நம்ம மழலை செல்வங்களுக்கு நல்ல சொல் வளம் பெருகும். ஞான சம்பந்தருடைய ஒவ்வொரு நாலு வரியும் கஷ்டப்பட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா அவர் ஞானப்பால் உண்டவர். ஆகையினால் அப்படியே தமிழை அப்படியே கொட்டிட்டு போயிருக்காரு.
நம்ம ஞானசம்பந்தர் பாடின மாதிரி வேறு யாரும் பாடலை. திருநாவுக்கரசராவது சாதாரியில் ஒரே ஒரு பாடல் பாடிருக்கார். சுந்தரர் டச்சே பண்ணல, சாதரி பண்ணுக்கு வரவே இல்லை. அந்த மாதிரி சாதரி பண்ண சாதாரணமாக விளையாடினவர் அவ்வளோ ஒரு வார்த்தைகள் பொடி பொடியாக வார்த்தைகளை அப்படி நாவு மடங்கணும் அந்த மாதிரி எல்லாம் பாடினவர். அதை பாட சொல்லி கொடுத்தா குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு சொல்லு சுதி சுத்தமாக வரும். குழந்தைங்க பிற்காலத்தில் நல்ல நிலையை உயர்வாங்க. நாம் இப்போ இருந்தோம் பிறந்தோம்னு போகாதீங்க. நம்மளுடைய தமிழை நம்ம மழலை செல்வங்களுக்கு அழகாக சொல்லி கொடுங்க. ஒரு நாலு வரி பாடலை சொல்லி கொடுங்க, அதுவே போதுமானது. அது ஞானசம்பந்தருடைய வரிகளை நாவில் ஏற்றினோன்னே அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அவர் பார்த்துப்பார். ஆகையினால் தினந்தோறும் பாடலை படிங்க, பாடுங்க, கேளுங்க. நம்மளுக்கு ராகம் தாளம்லாம் தெரியணுன்றது இல்லை. இப்போ இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? இந்த புத்தகத்தில் இந்த மாதிரி பாடல் இருக்குதுன்னு தெரியுமா? தெரியாது. இதெல்லாம் நம்ம படிக்க போய் தான் அவ்வளோ அழகாக அருமையாக தமிழில் கொடுத்துருக்கார். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. இது செவ்வழி பண்ண பாடினோம்னா நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரும்னு சொல்லியிருக்கேன். அருமையாக. திருஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.